ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. ராமானுஜ நூற்றந்தாதியின் பதினைந்தாவது பாசுரத்தை பார்ப்போம். இது பெரியாழ்வாரை பற்றியது. எப்படி இருக்கு பாருங்க, பாசுரம் படிச்சா உங்களுக்கு புரிஞ்சிடும். சோராத காதல் பெரும் சுழிப்பால் தொல்லை மாலை ஒன்றும் பாராது அவனை பல்லாண்டு என்று காப்பிடும் பான்மயந்தாள் பேராத உள்ளத்து இராமானுசந்தன் பிறங்கிய சீர் சாரா மனிதரைச் சேரேன் எனக்கு என்ன தாழ்வு இனியே. சோராத காதல் பெரும் சுழிப்பால் தொல்லை மாலை ஒன்றும் பாராது அவனை பல்லாண்டு என்று காப்பிடும் பான்மயந்தாள் பேராத உள்ளத்து இராமானுசன் தன் பிறங்கிய சேர் சாரா மனிதரைச் சேரேன் எனக்கு என்ன தாழ்வு இனியே. சோராத காதல் பெரும் சுழிப்பால், சோராதன்னா குறைவில்லாத காதல், தளர்ச்சி அடையாத காதல், பக்தி மிகுந்த பக்தியின் பக்தியில பெருஞ்சுழிப்பு, அதனால் வந்த சுழிப்புனா ஒரு மயக்கம் அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். அது பெருமான் பெருமான் மேலி பெருமானிடம் இருக்கும் பக்தியினுடைய காரணமான ஏற்பட்ட அந்த மயக்கத்தில் இருக்கணும். மயக்கத்தில் என்ன பண்ணார் அவர்? தொல்லை மாலை, தொல்லை பெருமாள் ரொம்ப அவன் தான் எல்லாத்துக்கும் காரணமானவன், ஆரம்பமானவன், அவன் தான் தொல்லை. அந்த தொல்லை மாலை, அந்த ஆதிபுருஷனான அந்த திருமாலை ஒன்றும் பாராது, அவன் எவ்வளோ பெரிய ஆள், எல்லா உலகத்தையே ரட்சிக்கிறான், உண்டாக்குகிறான், உண்டான் உமிழ்ந்தான் அளந்தான் அப்படின்லாம் தெரியும். அதெல்லாம் பார்க்காம அவனை பல்லாண்டு என்று காப்பிடும். அப்படிப்பட்ட பெரிய மனுஷனுக்கு இவர் வந்து பிரியத்தினால அவனுக்கு காப்பிடுகிறார். பன் பல்லாண்டு பல்லாண்டு வாழ்கன்னு அந்த பல்லாண்டு என்று காப்பிடும், காப்பிடுகிறார் புரியுது. அவனுக்கு ஒரு காப்பு அளிப்பு எழுப்பினார். அந்த பான்மையன் தாள், அப்படிப்பட்ட தன்மையுடைய பெரியாழ்வாருடைய திருவடிகளை பேராது உள்ளத்து, பேராத உள்ளத்து, அந்த திரு அந்த பெரியாழ்வாருடைய திரு திருவடிகள் பேராது இருக்கிற திருவுள்ளத்தை உடைய ராமானுசன் தன் எம்பெருமானாருடைய பிறங்கிய சீர், பெருகிக்கொண்டே இருக்கிற புகழை, சீர்னு சாதாரண சீர் இல்லை, மேன்மேலும் விரிந்து கொண்டே இருக்கிற அந்த புகழை சாரா மனிதரை, அந்த பெரும் அந்த புகழை சாராதவர்கள், ராமானுஜரை சாராதவர்கள் மனிதர்கள், இல்லை அவனுடைய பெருமை அந்த அந்த புகழை பற்றி யோசிக்காத மனிதர்களை சேரேன், அவர்களோடு நான் சேரப்போவதில்லை. எனக்கு என்ன தாழ்வு இனியே, எனக்கு இனிமேல் என்ன தளர்ச்சி வரப்போகுது, என்ன தாழ்வு வரப்போகிறது அப்படின்னு புரியுது. அதாவது எம்பெருமானாருடைய சீரை புகழாத மனிதரோடு நான் சேரப்போவதில்லை, ஆகையினால் எனக்கு எந்த தாழ்வும் இல்லை இனிமேல் அப்படின்னு சொல்றார். அந்த ராமானுஜர் எப்படிப்பட்டவர்னா, பெருமானுக்கே பல்லாண்டு கூறி காப்பிட்ட பெரியாழ்வாரின் திருவடிகளை பேராது தன் உள்ளத்தில் இருத்தி வைத்திருக்கிறார் அந்த ராமானுஜர். இதான் இந்த பாசுரத்தை பொதுவான அர்த்தம். பாசுரம் படிச்சிடலாமா? சோராத காதல் பெரும் சுழிப்பால் தொல்லை மாலை ஒன்றும் பாராது அவனை பல்லாண்டு என்று காப்பிடும் பான்மயந்தாள். பன்மைன்னா அவனை பல்லாண்டு என்று காப்பிடும் அந்த தன்மையுடைய அந்த தாயன்பை உடைய அந்த பெரியாழ்வார் கூட புரிஞ்சுக்கலாம். தாழ் பேராத உள்ளத்து இராமானுசன் தன் பிறங்கிய சீர் சாராத மனிதரை சேரேன் எனக்கு என்ன தாழ்வு இனியே. முற்றுதான் நினைக்கிறேன். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.